அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றங்களோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, மேலும் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் எப்படியெல்லாம் அமைய போகுது, குருவால் இவங்க எப்படிப்பட்ட மாற்றத்தெல்லாம் பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை கூடிய விரைவில் அந்த அம்மன் நடத்தி வைப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு அதாவது 1/5/2024 அன்று குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரமான 1ஆம் பாதம் மேசராசியில இருந்து கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க.
ரிஷபம் குருவின் பகை வீடு. அதே போல குருவின் விசேஷ பார்வையான 5, 7, 9ஆம் பார்வை முறையே கன்னி, விருச்சகம், மகரம் ராசிகளில் பதிகின்றது.
இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு.
அதோடு மட்டுமல்லாமல் கோச்சார ரீதியாக மீனத்தில் ராகு, கன்னியில கேது என்ற அமைப்பும், கும்பத்தில் சனி இருக்கும் அமைப்பும் காணப்படுது.
உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்.
மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல வரப்போறாரு.
ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
மேலும் இந்த அமைப்பில் அவரது விசேஷ பார்வைகள் உங்க ராசிக்கு 4, 6, 8ஆம் இடங்களில் பாதிக்கின்றது. மேலும் இதனால உங்க முன்னேற்றத்தின் தடைகள் நீங்கும், மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் நீங்கும். அதே சமயத்தில் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒரு விஷயமாகவும் காலகட்டமாகவும் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அலுவலகத்தில் உங்கள் முன்னேற்றம் உறுதியாகும். மேலதிகாரிகள் பாராட்டப்படுவார்கள். கையெழுத்து இடும் சமயங்களில் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் எதிர்பாராத வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்தால் தவிர்க்காமல் ஏற்றுவிடுங்க. பணத்தை கையாளும் போது பொறுப்பில் கவனம் சிதறல் கூடாது. மேலும் வீட்டில் நிம்மதி இடம் பிடிக்கும். வாழ்க்கை துணையால் சீரான நன்மைகளும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பகவானால் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
கலகலப்பு நிறைந்து காணப்படும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரை லாபஸ்தானமான 11ஆம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 நாள் முதல் போகஸ்தானமான 12ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. மேலும் போகஸ்தானத்தில் இருக்கிற குரு தன் நின்ற ராசியில் இருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியான சுகஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக விருச்சக ராசியான சத்ருஸ்தானத்தையும், 9வது பார்வையாக மகர ராசியையும் அஷ்டமான ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்காரு. குரு பகவான் 5வது பார்வையாக 4வது ஸ்தானத்தை பார்ப்பதால உங்களுடைய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும். அந்த விஷயங்களும் கைகூடி வரும். சொகுசு வாகனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பயணம் சார்ந்த எண்ணங்கள் சாதகமாக இருக்கும். உறவினர்களின் வழியில சுப செய்திகளும் மகிழ்ச்சியான தருணங்களும் ஏற்பட போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் குரு 7ஆம் பார்வையாக 6ஆம் ஸ்தானத்தை பார்ப்பதால எதிராக இருந்தவர்கள் கூட, அதாவது எதிரியாக இருந்தவங்க கூட பற்று புரிதல் ஏற்படும். மேலும் செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். கால்நடை பணிகளில் ஒரு விதமான ஈர்ப்புகள் ஏற்படும். மேலும் எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக உங்களுக்கு அமையக்கூடிய வகையில தான் குரு பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உடன் இருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல குரு பகவான் 9ஆம் பார்வையாக 8வது ஸ்தானத்தை பார்ப்பதால உங்களுடைய சிந்தனைகளில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். மனதிற்கு பிடிக்காத சில விஷயங்களை செய்வதற்கான சூழ்நிலை உண்டாக வாய்ப்பிருக்கு. மேலும் எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். மேலும் சுமூகம் மற்றும் சமூகம் தொடர்பான பணிகளில் உயர்வு ஏற்படும். மருத்துவ பொருட்களால் ஆதாயம் கிடைக்கும். காப்பீட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குரு விரயஸ்தானத்தில் நிற்பதால் உங்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாக வாய்ப்பிருக்கு. சுப காரிய விஷயங்களில் பொறுமை வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அதற்கு பின் சரியாகும். வியாபாரம் நிமித்தமான வளர்ச்சியை அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய சகோதரர்களின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. மனதில் நினைத்த பணிகளை முடிப்பதில் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவுமே மகிழ்ச்சி தரக்கூடிய அனுபவமாக தான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் அரசு காரியங்களில் எதிர்பார்த்த சில பணிகள் தாமதத்திற்கு பின்னர் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் இந்த 1ஆம் தேதியில் இருந்து 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு நினைத்த சில பணிகள் செய்து முடிப்பதில் அலைச்சல்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் இடத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால கவனமாக இருந்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முதலீடு தொடர்பான விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா உங்கள் பண இழப்புகள் அதிக அளவில் ஏற்படுத்தும் வகையில் தான் இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக முதலீடு செய்வது நல்லது. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருப்தியற்ற சூழ்நிலைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பகவான் 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பண விஷயத்தில் மற்றவர்களை நம்பி செயல்படுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஜாமீன் தொடர்பான செயல்களில் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு மன அமைதியையும் கொடுக்குங்க. மேலும் மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கருத்துக்களை கூறுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல விதமாக தான் அவங்களுக்கு நீங்கள் ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க. ஆனால் அவங்களோட இடத்துல வச்சு பார்க்கும்போது அது அவங்களுக்கு தப்பாக தான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதை முற்றிலும் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. வியாபாரத்தில் சிறு சிறு மந்த நிலையும் தேக்க நிலையும் ஏற்படும். மேலும் வெளியூர் பயணங்களால் கையிருப்புகள் குறையும். கல்வி தொடர்பான விஷயங்களில் ஆர்வமின்மை குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பகவான் 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரை மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எதிலுமே சிந்தித்து செயல்படுவது நல்ல மதிப்பை உருவாக்கி கொடுக்கும். நெருக்கமானவர்களிடத்துல புரிதல் அதிக அளவில் காணப்படும். மேலும் நினைத்த செயல்களை செய்வதில் செயல்களின் தன்மை அறிந்து முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உடல் ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படும். வியாபார பணிகளில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைப்பதில் தாமதங்கள் உண்டாகும். அப்படி தாமதம் ஏற்பட்டாலுமே அந்த லாபம் உங்களுக்கு நிச்சயமாக மன திருப்தியை கொடுக்கும் வகையில் தான் இருக்கும். மேலும் உங்களுடைய நண்பர்களோடு வெளியூர் பயணங்கள் சென்று ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குரு பகவான் வந்து 15/10/2024 முதல் 11/2/2025 வரை வக்ர சஞ்சாரம் நடப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். மனதிற்கு விருப்பமான செயல்களை செய்து முடிப்பீங்க. மேலும் வியாபாரத்தில் இருந்து வந்த முடக்க நிலைகள் அனைத்துமே மாற்றம் பெறும். அது மட்டும் இல்லாமல் இறை சார்ந்த பயணங்கள் மேற்கொள்வதில் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நெருக்கமானவர்களின் தேவைகளுக்காக கடன் வாங்குவதை குறைத்து கொள்வது நல்லது. அலட்சியமற்ற செயல்படுவது காரியத்தை அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட காரியம் விரைவில் நடைபெறும். மேலும் சில அனுபவத்தின் மூலம் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாய் வழியில் அனுசரித்து சென்றால் நல்ல விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
மாணவர்களாக இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் கல்வியில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்ல மதிப்பெண்களை பெற உதவிகரமாக இருக்கும். நண்பர்களின் தன்மை அறிந்து நட்புகளை தேர்ந்தெடுக்கவும். மேலும் விளையாட்டு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். அரசு சார்ந்த சில உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதில் தாமதங்கள் ஏற்படும். அப்படி தாமதம் ஏற்பட்டாலுமே அரசு வகையில் உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய திறமைக்கு உண்டான மதிப்புகள் தாமதமாக மட்டும்தாங்க கிடைக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். வெளிநாடு சென்று பணிபுரிவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு நடக்க போகுது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்தில் கிடைக்கும் சிறு வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதில் உயர்வை உருவாக்குவீங்க. கூட்டாளிகள் இடத்துல சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது நல்லது. மேலும் உங்களுடைய வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் அனைத்துமே கண்டிப்பாக குரு பகவானால் மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எதிர்காலம் சார்ந்த தெளிவான சில முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. புதுமையான படைப்புகளுக்கு ஆதரவான சூழ்நிலைகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் பொறுப்புகள் கிடைப்பதில் சிரமங்களும் சிறு சிறு விரயங்களும் ஏற்படும். மறைமுகமான வருமான வாய்ப்புகளில் கவனம் ரொம்ப தேவை. மேலும் உடன் இருப்பவர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டவே வேண்டாங்க. அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பயிற்சியால் உடன் இருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் கருத்துக்கள் கூறுவதையும் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதையும் குறைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் நீங்கள் எந்த கடவுளை வணங்கணும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் வாராகி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாகவும் வெற்றிகரமாகவும் முடியும். ஸோ மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்குமே குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுதுன்னு பார்த்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.